தனக்கு எதிராக ஒரு சதி நடக்கிறது என்பதை அறியாமல் அனன்யா சாதாரணமாக இருந்தாள் அனன்யாவை பார்த்த பெண்கள் அவள் ஆடையை பற்றி தான் பேசினார்கள் அனன்யா உங்களோட ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நாங்க பார்த்ததே இல்ல அப்பொழுது ஒரு பெண் மட்டும் அவளிடம் வந்தவள் நான் இந்த மாதிரி ட்ரெஸ் இத்தாலியில பார்த்தேன் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அந்த டிரெஸ் எப்படியாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன் ஆனா அது அடுத்த வருஷம் தான் கிடைக்கும் இப்போதைக்கு யாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க ஆனா இப்ப இந்த டிரெஸ் இங்க உங்ககிட்ட இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்று சொன்னாள் அதை கேட்ட பெண்கள் எல்லோரும் உற்சாகம் அடைந்தார்கள் அவர்கள் எப்படியாவது அனன்யாவிடம் ஃப்ரெண்டாக வேண்டும் என்று நினைத்தார்கள் அதனால் எல்லோரும் அனன்யாவிடம் மிகவும் இணக்கமாக பேசினார்கள் அதை பார்த்த அனன்யா தன் மனதுக்குள் இந்த காலத்துல மனுஷங்க கிட்ட உண்மைய எதிர்பார்க்கவே முடிய மாட்டேங்குது ஒருத்தங்க ஒருத்தங்கிட்ட பணமும் புகழும் இருந்தா அவங்க கிட்ட இழிச்சிட்டு பேச வந்துடுறாங்க ஆனா அவங்க கிட்ட இருந்து அந்த பணமும் புகழும் போயிடுச்சுன்னா அவனையும் விட்டுட்டு போயிடுறாங்க இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பழக்கம் தான் எனக்கு புரியல ஆனாலும் நான் இந்த இடத்துல சிரிச்சிட்டு தான் இருந்தாகணும் ஏன்னா எல்லாருமே நடிச்சிட்டு இருக்க இந்த உலகத்துல நானும் நடிச்சிட்டு தானே இருக்கேன் என்று நினைத்தாள் அதே நேரம் சத்யா மற்றும் அனன்யாவுக்கு கிடைக்கும் வரவேற்பு எல்லாம் தூரத்திலிருந்து யுவன் அவன் சத்யாவை பார்த்து பொறாமைப்படுவது விஷால் மற்றும் டேவிட் இருவருமே உணர்ந்தார்கள் என்ன டேவிட் நம்ம புதுசா வந்த பயனை பார்த்து யுவன் ரொம்ப டென்ஷனா இருக்கான் போல இதை யுவனை பத்தி தானே நீ என்கிட்ட நிறைய சொல்லிக்கிட்டே இருப்ப என்று கேட்டான் விஷால் ஆமா யுவனுக்கு எப்பவுமே தன்னை சுத்தி ஃபேன்ஸ் நிறைய பேர் பேசிக்கிட்டே இருந்துட்டு இப்போ யாருமே பேசலன்னு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு போல ஆனா நல்ல டாலென்ட்டா இப்போ நம்ம யுவன் கிட்ட போய் பேசினா நிச்சயமா சந்தோஷப்படுவான் என்று சொன்னான் டேவிட் அதை கேட்ட விஷால் சரிவா நம்ம யுவன் கிட்ட போய் பேசுவோம் என்று சொன்னான் யுவன் தன்னிடம்தான் விஷால் பேச வருகிறான் என்று மிகவும் சந்தோஷமாக இருந்தான் ஆனால் அவன் அருகில் வந்த விஷால் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டு அனன்யாவை பார்க்க ஆரம்பித்தான் அவனால் அவளிடமிருந்து பார்வையை திருப்பவே முடியவில்லை இது டேவிடுக்கும் சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்தது ஆனாலும் அவனால் எதுவும் பேச முடியவில்லை யுவனும் கிட்டத்தட்ட அதே நிலையில்தான் இருந்தான் அதே நேரம் விஷால் அனனியா அருகில் சென்றவன் என்ன நீங்க இப்ப எல்லாம் பாக்க ரொம்ப அழகா இருக்கீங்க கொஞ்ச நாள் தான் உங்களை உங்க அழகு பல மடங்கு கூடிடுச்சு என்ன விஷயம் என்று கேட்டான் அவன் என்னதான் பாராட்டினாலும் அனன்யா முகத்தில் அதிக சந்தோஷம் வரவே இல்லை அவள் மிகவும் சாதாரணமாகத்தான் விஷாலிடம் பேசினாள் அது விஷாலுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது அனன்யாவின் இந்த குணம் விஷாலுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் அவளை அடைந்தே தீர வேண்டும் என்று விஷால் ஆனாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாதவன் தான் இப்பொழுது ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து அனன்யாவை பார்த்து மிஸ் அனன்யா நீங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க நீங்க நல்ல வேலை எல்லாம் பாக்குறீங்க எல்லாம் ஓகே ஆனா எப்போ வேலைய பத்தியே பேச கூடாது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் எல்லாம் வேணும்ல என்று வைனை அவளிடம் நீட்டினான் இது ஆபீஸ் பார்ட்டி என்பதால் அனன்யாவாலும் அதை தவிர்க்க முடியவில்லை அவளும் அதை வாங்கி குடித்தாள் டேவிட் மற்றும் விஷால் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து ஆடு தானா வந்து சிக்கிடுச்சு என்று நினைத்து சிரித்துக் கொண்டார்கள் அதே நேரம் அந்த ஹோட்டலில் இருந்த ஒரு ரெஸ்டாரண்டில் சித்தார்த் லைலா மற்றும் கார்த்திக் மூவரும் அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள் அவர்கள் டின்னர் முடித்துவிட்டு இதே ஹோட்டலில் தங்கலாம் என்று முடிவு செய்திருந்தார்கள் சாப்பிடும் நேரம் முழுவதும் லைலாவின் கவனம் சித்தார்த்தின் மீது இருந்தது அவனை பார்த்துக்கொண்டே சாப்பிட்டவள் கொஞ்ச நேரம் கழித்து சித்தார்த்தை பார்த்து சித்தார்த் நான் உனக்காக ஒன்னு கொண்டு வந்திருக்கேன் என்று சொன்னாள் அதை கேட்ட சித்தார்த் அவளை பார்க்க தன்னுடைய பேக்கிலிருந்து இருந்த ஒரு கிஃப்ட் பாக்ஸை எடுத்து கொடுத்தாள் அது மிகவும் அழகாக இருந்தது சித்தார்த் இது உனக்காக நான் வாங்கிட்டு வந்த உனக்கு இது பிடிக்கும்னு நம்புறேன் என்று சொன்னாள் லைலா அதை பார்த்து கார்த்திக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது அவன் லைலாவை பார்த்து மிகவும் சாதாரணமாக சொல்வது போல இதெல்லாம் ரொம்ப ஓவர் நானும் தான உனக்கு ஃப்ரெண்டு நீ என்ன அவனுக்கு மட்டும் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வரலையா என்று கேட்டான் அதை கேட்ட லைலா ஹடடா அப்படிலாம் இல்ல ஒன்ன விட்டுடுவேனா நான் உனக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்தா என்று சொன்னாள் அதை கேட்ட கார்த்திக் சந்தோஷமானான் அவனுக்கு தான் கொண்டு வந்த கிஃப்டை கொடுத்தான் லைலா அதை பார்த்தவன் உடனே அதை ஓபன் செய்து பார்த்தான் ஆனால் அதிலிருந்து கிஃப்டை பார்த்ததும் அவன் முகம் வாடியது ஏனென்றால் அதில் சாதாரணமான ஒரு பெல்ட் தான் இருந்தது அதை பார்த்தவன் கஷ்டப்பட்டான் ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை இப்பொழுதுதான் அவனுக்கு சித்தார்த்துக்கு என்ன மாதிரியான பரிசு கிடைத்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று தோன்றியது எனவே அவன் சித்தார்த்தை பார்த்து அப்புறம் சித்தார்த் நீ உன்னுடைய கிஃப்ட் ஓபன் பண்ணி காட்டுப்பா உனக்கு என்ன இருக்குன்னு நான் பார்க்கணும்ல என்று சொன்னான் எனவே அவன் அந்த கிஃப்டை ஓபன் செய்து பார்த்தான் அதில் மிகவும் விலை உயர்ந்த கப்ளிங் இருந்தது அதை பார்த்தாலே யாராக இருந்தாலும் அது மிகவும் காஸ்ட்லியான ஒன்று என்பதை சொல்லிவிடுவார்கள் அவள் மிகவும் எதிர்பார்ப்புடன் சித்தார்த்தை பார்த்து சித்தார்த் உனக்கு இது பிடிச்சிருக்கா என்று கேட்டாள் இங்க பாரு நான் ரொம்ப ஆனஸ்டா தான் இருப்பேன் அது உனக்கே தெரியும் என்கிட்ட நிறைய கப்ளிங் இருக்கு அதோட நீ உன்னோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு என்று சொன்னான் சித்தார்த் வேறு எதுவும் பேசாமல் அந்த கிஃப்ட் பாக்ஸை மூடி நேராக கார்த்திக் முன்பு வைத்தான் கொஞ்ச நேரம் எல்லோரும் அமைதியாக இருக்க அந்த இடத்தில் சூழ்நிலை மாறுவதை உணர்ந்த கார்த்திக் ஓகே அப்ப நான் இந்த கிஃப்ட் எடுத்துக்கிறேன் ஒரே நாள்ல எனக்கு ரெண்டு கிஃப்ட் கிடைக்கிறது நல்லாதான் இருக்குப்பா என்று சொன்னான் கொஞ்ச நேரத்தில் சித்தார்த் ரெஸ்ட்ரூம் சென்று வருவதாக சொல்லிவிட்டு சென்றான் கார்த்திக் நீயே சொல்லு நான் ஏதாவது தப்பு பண்ணனா ஏன் சித்தார்த் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா என்று கேட்டாள் லைலா அதை கேட்ட கார்த்திக் நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்க உனக்கே நம்ம சித்தார்த் பத்தி நல்லா தெரியும்ல அவன் எப்பவும் இப்படிதான் அதனால நீ எதை டென்ஷன் ஆகாத என்று சொன்னான் எனக்கு தெரியும் சித்தார்த்து சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் ஆனா அவனை என்னால மாத்த முடியும்னு எனக்கு தோணல அவன் மாறவே மாட்டேங்குறான் என்று சொன்னாள் லைலா அதை கேட்ட கார்த்திக் அமைதியாக இருக்க ஏன் கார்த்திக் ஒருவேளை இத்தனை வருஷம் சித்தார்த் அன்னைக்கு நடந்ததை மறக்கலையா என்று கேட்டாள் லைலா அதை கேட்ட கார்த்திக் அதிர்ச்சியானான் மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் ரகசிய சிநேகிதனை தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்